நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக, குறிப்பாக இந்த பதிவானது சமூக வலைதளங்களிலே செய்திகளை பதிவு செய்கின்ற சகோதரர்களுக்கும், அதே போன்று பத்திரிகை இலத்திரனியல் ஊடகங்களிலே கடமையாற்றுகின்ற ஊடக நண்பர்களுக்கும், அதே போன்று அந்த ஊடக நிறுவனங்களுக்குமான ஒரு பதிவு. குறிப்பாக இந்த பதிவுல என்ன விடயத்தை நாங்கள் உங்களோடு பகிரப்போகின்றோம் என்றால், சமகாலமாக காத்தான்குடியை மையப்படுத்தியதாக அல்லது காத்தான்குடியை அடையாளப்படுத்தியதாக தலைப்பிடப்பட்ட பல செய்திகள் இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பத்திரிகைகளிலும் வெளிவருவதை நாம் அவதானிக்கின்றோம். குறிப்பாக காத்தான்குடி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இடம்பெறுகின்ற அசம்பாவிதங்கள் அல்லது கைதுகள், அது தொடர்பான செய்திகளை பதிவு செய்கின்ற போது காத்தான்குடி என்று தலைப்பிடப்பட்ட செய்திகள் பதிவாகிறது. காத்தான்குடி போலீஸ் நிலையம் என்கின்ற அந்த எல்லை கல்லடி என்கின்ற ஒரு பிரதேசத்தில் இருந்து அம்பலாந்துறை சந்தி எனப்படுகின்ற எல்லை வரைக்கும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதிகள், பிரதேசங்களாக இருக்கலாம், கிராமங்களாக இருக்கலாம், இவைகளை உள்ளடக்கிய ஒரு எல்லை பகுதி. இந்த பகுதியில் எங்கு எது நடந்தாலும் இந்த செய்தியை மக்கள் அதிகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக காத்தான்குடியில் கைது, காத்தான்குடி என்கின்ற பெயரை மையப்படுத்தியதாக இந்த செய்திகளை பதிவு செய்கிறார்கள். காத்தான்குடி என்கின்ற ஒரு ஊர் சமகாலத்திலே சுற்றுலாத்துறையிலும் அதே போன்று வர்த்தக ரீதியாகவும் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு அபிவிருத்தி அடைந்து வருகின்ற, அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு பிரதேசம். குறிப்பிட்ட இந்த பிரதேசத்தை மையப்படுத்தியதான செய்திகள் வெளியாகின்ற போது அந்த பிரதேசத்துக்கு ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற வகையில், ஒரு மோசமான பின்பத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த செய்திகள் அமைகின்றன. செய்தியினுடைய தலைப்பு காத்தான்குடியில் கைது அல்லது காத்தான்குடியில் கண்டுபிடிப்பு, காத்தான்குடியில் சிறுகுற்றங்கள் அல்லது பெருங்குற்றங்கள், இவ்வாறு சுற்றி வளைப்பு போன்ற பல தலைப்புகளை இடப்பட்டு செய்தியின் உள்ளே சென்று பார்த்தால்தான் ஏதோ ஒரு இடத்தில் காத்தான்குடி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட இந்த பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிற என்கிற செய்தியை சிலர் சொல்லியிருக்கிறார்கள், பலர் சொல்லாமலும் விட்டு விடுகிறார்கள். ஆகவே அன்பான நண்பர்களே, ஊடகத்துறை சார்ந்தவர்களே, உங்களுடைய செய்திகளை நீங்கள் பகிர்கின்ற போது ஊடக தர்மம் என்கின்ற ஒரு விடயத்தை நீங்கள் முழுமையாக கவனத்தில் கொண்டு ஒரு பிரதேசத்தை அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற வகையில் பயன்படுத்தாமல் உங்களுடைய செய்தியில் உண்மைத்தன்மையையும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய தகவலையும் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமையும் பொறுப்புமாகும்.
எனவே இந்த காத்தான்குடி பிரதேசமானது கடந்த காலங்களில் பல்வேறு மனவேதனையான சம்பவங்கள் நடைபெற்றிருந்தாலும் நாட்டில் உள்ள மக்களுக்கு காத்தான்குடி மீது ஒரு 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 கெட்ட எண்ணம் இருந்திருந்தாலும் அதற்கு ஒட்டுமொத்த காத்தான்குடி மக்களும் பொறுப்பு அல்ல. காத்தான்குடி என்பது பல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். இங்கு கல்வித்துறை சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமயம் சார்ந்தவர்கள், தொழில் சார்ந்தவர்கள், பல்வேறு உயர் பதவிகளில் இருப்பவர்கள் என்று நன்மக்கள்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள். எனவே காத்தான்குடி என்கின்ற அந்த லேபல், அடையாளம் என்பது ஒட்டுமொத்த காத்தான்குடி மண்ணுக்கும் மக்களுக்கும் பொருத்தமானது. எனவே பேசுகின்ற நானும் காத்தான்குடியைச் சேர்ந்தவன் என்ற அடிப்படையில் எனக்குள்ளும் எனது ஊரின் ஒரு நன்மதிப்பு, என் தாயை போன்றது என் மண். எனவே தயவு செய்து அன்பான ஊடக சொந்தங்களே, சமூக வலைதள பாவனையாளர்களே, செய்திகளை பகிர்கின்ற போது உங்களுடைய தலைப்பை தெளிவானதாக உங்களுடைய சரியான முறையிலே அமைத்துக் கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் தேசிய பத்திரிகைகளும் கூட இவ்வாறான விடயங்களை அவர்கள் கையில் எடுத்தார்கள். இலத்திரனியல் பிரபலமான இலங்கையில் உள்ள இலத்திரனியல் ஊடகங்கள் கூட இந்த செய்திகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இங்கு நாங்கள் எந்த ஊடகத்தையும் நேரடியாக சுட்டிக்காட்டாமல் எந்த ஒரு ஊடகத்தினுடைய பெயரும் குறிப்பிடாமல் பொதுவாக உங்களிடத்தில் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் செய்திகளை உங்களுடைய நிறுவனங்களுக்கு அனுப்புகின்ற போது, உங்களுடைய சமூக வலைதளங்களில் செய்திகளை பகிர்கின்ற போது தயவு செய்து காத்தான்குடியில் அந்த சம்பவம் நடந்திருந்தால் நீங்கள் காத்தான்குடி என்று நீங்கள் சொல்லலாம். காத்தான்குடி அல்லாது காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு பகுதியில் நடந்த சம்பவமாக இருந்தால் தயவு செய்து அந்த பிரதேசத்தை சொல்லுங்கள். அல்லது நீங்கள் சொல்லாமல் விடுவதும் அதை மறைமுகமாக சொல்லுவதும் காத்தான்குடி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்டது என்று நீங்கள் பகிர்வதும் அது உங்களை பொறுத்தது. ஆனால் காத்தான்குடியில் நடக்காத ஒரு சம்பவத்தை தலைப்பில் இடாதீர்கள். காத்தான்குடி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்டதென்றால் அதை தெளிவாக உங்களுடைய தலைப்பிலே விளங்கக்கூடிய வகையில் நீங்கள் அதனை எழுதுங்கள். தயவு செய்து காத்தான்குடிய பேரை அபகீர்த்தியை ஏற்படுத்தாதீர்கள். இது போன்ற பல விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்களும் எழுதி கொண்டுதான் இருக்கிறோம், சமூக வலைதளங்களிலே போட்டிக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இன்று அடுத்த கட்டமாக இந்த வீடியோ பதிவினோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். எனவே இது விடயம் தொடர்பில் காத்தான்குடியில் இருக்கின்ற ஊடக சகோதரர்கள், பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்கள், இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற போது சம்பந்தப்பட்ட அந்த ஊடக நிறுவனத்துக்கும் அந்த ஊடகவியலாளர்களுக்கும் இது தொடர்பான விழிப்புணர்வையும் இது தொடர்பான தெளிவையும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த பதிவினூடாக அனைவரிடத்திலும் கேட்டுக்கொள்கின்றோம். நல்லது, மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நன்றி.